முதல் கேள்வி, இந்தியாவின் தேசிய பழம் எது? ஏ ஆப்பிள், பி வாழைப்பழம், சி மாம்பழம், டி பலாப்பழம். பதில் சி மாம்பழம். இரண்டாவது கேள்வி, காடின் அரசன் என்று அழைக்கப்படும் விலங்கு எது? ஏ புலி, பி யானை, சி சிங்கம், டி கரடி. பதில் சிங்கம். மூன்றாவது கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய பழம் எது? ஏ ஆரஞ்சு, பி பலாப்பழம், சி தர்பூசணி, டி திராட்சை. பதில் பி பலாப்பழம். நான்காவது கேள்வி, மனிதனின் மிகச்சிறந்த நண்பன் என்று அழைக்கப்படுவது எது? ஏ குதிரை, பி நாய், சி பூனை, டி ஆடு. பதில் பி நாய். ஐந்தாவது கேள்வி, விடமின் சி அதிகம் கொண்ட பழம் எது? ஏ திராட்சை, பி வாழைப்பழம், சி ஆரஞ்சு, டி ஆப்பிள். பதில் சி ஆரஞ்சு. ஆறாவது கேள்வி, தன் வீட்டை சுமந்து செல்லும் விலங்கு எது? ஏ நண்டு, பி ஆமை, சி எறும்பு, டி பல்லி. பதில் பி ஆமை. ஏழாவது கேள்வி, இந்தியாவின் தேசிய விலங்கு எது? ஏ சிங்கம், பி புலி, சி யானை, டி மான். பதில் பி புலி. எட்டாவது கேள்வி, பழங்களின் ராணி என்று அழைக்கப்படுவது எது? ஏ மாம்பழம், B apple, C orange, D திராட்சை. பதில் ஏ மாம்பழம். ஒன்பதாவது கேள்வி, அதிக பாலூட்டும் விலங்கு எது? ஏ பசு, பி செம்மறியாடு, சி எருமை, டி ஒட்டகம். பதில் ஏ பசு. பத்தாவது கேள்வி, பறக்கும் ஒரே பாலூட்டியான விலங்கு எது? ஏ வௌவால், பி கிளி, சி குருவி, டி மயில். பதில் ஏ வௌவால்.